நீங்க இப்ப சொல்றீங்க இல்லையா, ஒரு ஒரு கருத்து, அதாவது ஏற்றத்தாழ்வு, பெண்ணடிமை, சாதி, இதெல்லாம் நம்ம இந்து மதத்துல இருந்ததாக, சனாதனத்தில் இருந்ததாக, அதனாலதான் இதை ஒழிக்கணும்னு சொல்றாங்கன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? இந்த கேள்விக்கு ஒரு ஒரு பாகமா பார்த்தோமானால் ஆயிரக்கணக்கான சான்றுகளை என்னால் தெளிவா சொல்ல முடியும். நமக்குள் ஏற்றத்தாழ்வும் இருந்ததில்லை, பெண்ணடிமைத்தனமும் இருந்ததில்லை, சாதியும் இருந்ததில்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நாம இதை டிஃபெண்ட் பண்ண போனாலே நாம தோத்துருவோம். முதல்ல உங்களை எப்படி எப்படிலாம் பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கோங்க. டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னாலே தோத்துருவீங்க. அந்த கேம், அதாவது நம்முடைய எதிரிகள் கேமை எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்கன்னா, நீங்க டிஃபெண்ட் பண்ணலனாலும் உங்களுக்கு அழிவு, டிஃபெண்ட் பண்ணாலும் தோத்துருவீங்க. அந்த மாதிரிதான் கேமையே டிசைன் பண்ணி அந்த சதி வலைக்குள் நீங்கள் சிக்க வைக்கப்பட்டிருக்கிறீர்கள்.